நம்முடைய மின்துறை அமைச்சர் அவர்கள் வந்தவுடன் முன்னாடி சொன்ன இல்லையா, அதிகாரத்தில் வேலை செய்யறவங்க ஒப்பந்த தொழிலாளி. அந்த உணர்வை என்னுடைய வாழ்வாதார பிரச்சனைக்காக, என்னுடைய குடும்ப பிரச்சனைக்காக வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். சிஐடியு தலைமையிலே, சிஐடியு தலைமையிலே, சிஐடியு தலைமையிலே தமிழகம் முழுவதும் நடக்கின்ற, தமிழகம் முழுவதும் நடக்கின்ற, தமிழகம் முழுவதும் நடக்கின்ற, தமிழகம் முழுவதும் நடக்கின்ற ஒப்பந்த ஊழியர்களை வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். அனுமதியோ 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 விடமாட்டோம் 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 விடமாட்டோம். ஒப்பந்த ஊழியர்களை வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, சிஐடியு வாழியவே. தமிழக அரசு விடியல் அரசு, தமிழக அரசு விடியல் அரசு, செய் நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். ஒப்பந்த தொழிலாளர்களை, ஒப்பந்த தொழிலாளர்களை தொடர்ச்சியாக வேலை செய்யும், தமிழகம் முழுவதும் பணியாற்றும், தமிழகம் முழுவதும் பணியாற்றும். செய் நிரந்தரம் செய், நிறைவேற்று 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 நிறைவேற்று. தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒப்பந்த தொழிலாளர்கள் கோரிக்கைகளுக்காக நடத்துகின்ற சிஐடியு தலைமையிலே வெல்லட்டும் வெல்லட்டும்.
தோழர்களே, இன்றைய தினம் நம்முடைய மின் ஊழியர் மத்திய அமைப்புடைய மாநில செயற்குழுவிலே எடுத்த முடிவின் அடிப்படையிலே தமிழகம் முழுவதும் பணியாற்றக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஒப்பந்த ஊழியர்கள் இந்த அரசு தேர்தல் நேரத்திலே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று என்று இன்றைக்கு போராட்டம் என்பது சிஐடி தலைமையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே இந்த அரசு தொடர்ந்து பல்வேறு வாக்குறுதிகளை இன்றைக்கு சொல்லக்கூடிய நிலையிலே இந்த அனல் நிலையங்களிலே பணியாற்றக்கூடிய இருபது ஆண்டுகளுக்கு மேலே பணியாற்றக்கூடிய நம்முடைய ஒப்பந்த ஊழியர்களை அவர்களுக்கு உண்டான எல்லா எவிடன்ஸுகளும் இருந்தும் கூட நிரந்தரம் செய்வதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதற்கு இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் துணை போய் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் ஒப்பந்த முறை நீடித்தால்தான் அவர்கள் கொள்ளையடிக்க முடியும். ஆகவேதான் சிஐடியு ஒரு பிரதான கோரிக்கையாக ஒப்பந்த ஊழியர்களுக்காக மட்டும் இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் இப்படிப்பட்ட போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அநேகமாக இன்னும் ஒரு சில நாட்களில் இப்போ சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய மின்வாரியத்தினுடைய மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது நம்முடைய ஊழியருடைய கோரிக்கைகளை, ஒப்பந்த ஊழியருடைய நிரந்தரம், நிரந்தரருடைய கூலி சம்பள உயர்வு, இப்படி இருக்கக்கூடிய ஊழியருடைய பிரச்சனைகளை நம்முடைய சட்டமன்ற ஊழியர் சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமாகவும் மற்ற கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மூலமாகவும் சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த ஆட்சியாளர்கிட்ட கேள்வி கேட்பதற்குண்டான பணியையும் இந்த காலகட்டத்தில் நாம் செய்து வருகின்றோம். இந்த போராட்டம் என்பது இந்த அரசினுடைய இந்த தொழிலாளருடைய உணர்வை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளும் என்று சொன்னால் நிச்சயமாக இருபத்தாறிலே இந்திய தமிழகத்தினுடைய தொழிலாளி வர்க்கம் இந்த ஆட்சியாளர்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை புகட்டுவார்கள். இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடனேயே அடுத்த கட்ட நடவடிக்கை நடவடிக்கையாக நம்முடைய மத்திய அமைப்புடைய மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வது, குறைந்தபட்சம் சட்டமன்றம் நடை நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்திலே சட்டமன்றத்தை நோக்கி ஒரு ஒரு கோரிக்கை பேரணியை நடத்தலாம் என்று கூட யோசித்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அதற்கெல்லாம் எங்களை தள்ளிவிடாமல் இந்த அரசு ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இன்றைக்கு இப்படிப்பட்ட தர்ணா போராட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தமிழக அரசு, மின்துறை அமைச்சரே, அன அனல் மின் நிலையத்தினுடைய அதிகாரிகளே, வேலை செய்யக்கூடிய ஊழியருடைய நலனை கருத்தில் கொண்டு அவர்களை உடனடியாக நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கோரிக்கையாக வைத்து இன்றைக்கு அப்படிப்பட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
கே ரவிச்சந்திரன். இந்த அனல் மின் நிலையங்களில் ரெண்டாயிரம் பேருக்கு மட்ட ஒப்பந்த ஊழியர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் டிஸ்ட்ரிபியூஷன் பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பேர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் புனல் மின் நிலையங்களிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்திலிருந்து பத்தாயிரம் வரை தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு காக்கா குருவிகளை சாவதைப் போல இன்றைக்கு அந்த ஊழியருடைய விபத்து என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. ஆளும் மின்சார வாரியத்திலே எடுப்பதற்குண்டான எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனாலே விபத்து என்பது அதிகரித்திருக்கிறது. ஆகவே இந்த பத்தாயிரம் தொழிலாளிகளை சென்னை நோக்கி திரட்டுவதற்குண்டான அடுத்த கட்ட நடவடிக்கையை நம்முடைய மின் ஊழியர் மத்திய அமைப்புடைய மாநில நிர்வாகிகள் கூட்டத்திலே முடிவெடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.